Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு தாங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப எம்மியாகவும் டேஸ்ட்டாகவும் செய்யலாங்க. இட்லி, தோசை, சாதம்,சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பரான சைடிஷ்ங்க இது. இந்த நாட்டுக்கோழி குழம்புல செய்கிறப்ப டேஸ்ட்டும் சுவையும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம வந்து நாட்டுக்கோழியை தனியாக வேக வச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மஞ்சத்தூள் கூட வேக வைக்கிறோங்க. அதுக்கு ஒரு மசாலா அரைச்சி தாங்க செய்ய போகிறோம். வாங்க இப்போ நம்ம நாட்டுக்கோழி குழம்பு வைக்க என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். அதுக்கு நான் முதல்ல 1 கிலோ அளவு நாட்டுக்கோழி எடுத்துருக்கேங்க. நல்லா க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணிவிட்டு வச்சுருக்கேங்க. நல்லா பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சூப்பராக இருக்கும். ஒரு 20 பல் பூண்டை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 3 பச்சை மிளகாய், ஒரு 1/4 கப்போட கம்மியான அளவுக்கு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கொத்தமல்லி இலைகள், கருவேப்பிலை இலைகள், 2 பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. 3 தக்காளி கொஞ்சம் பெரிய சைஸ் தக்காளியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதெல்லாம் 1 கிலோ நாட்டுக்கோழிக்குரிய அளவுகள் நான் சொல்கிறேங்க. கல்பாசி ஒரு பூ எடுத்துக்குங்க. 2 பிரிஞ்சி இலை, 12 முழு முந்திரி பருப்பு, 6 கிராம்பு, 4 ஏலக்காய், பட்டை ஒரு 3 துண்டுங்க சின்ன சின்னதாக, 3 அன்னாசி பூ, மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன், 1/2 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 3 ஸ்பூன் சிக்கன் மசாலா தூள், 2 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், உப்பு சுவைக்கேற்ப, எண்ணெய் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் நான் யூஸ் பண்ணுறேங்க. நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க நம்ம இஞ்சி பூண்டை முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் இஞ்சி பூண்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நாட்டுக்கோழிங்கிறதுனால இஞ்சி பூண்டு கொஞ்சம் நீங்கள் அதிகமாக போடணும். அதனால தான் நான் இஞ்சி பூண்டோட அளவு கொஞ்சம் அதிகமாக சொல்லியிருக்கிறேங்க. இப்போ வாங்க அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரத்தில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற 1 கிலோ நாட்டுக்கோழியை ஆட் பண்ணிக்கலாங்க. அது கூட 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேருந்து 3 ஸ்பூன் இப்போ நான் ஆட் பண்ணிக்கிறேன். மீதியை குழம்பு தாளிக்கிறப்ப ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ இந்த கறிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. ஏன்னா இதை நம்ம முக்கால் பதம் வேக வச்ச பிறகு தான் நம்ம நாட்டுக்கோழி குழம்பு கூட்டி வைக்க போகிறோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மஞ்சள் தூள் கொஞ்சம் அதிகமாகவே போடுங்க. அப்போ தான் அதில் இருக்கிற அந்த கோழியோட வாடை வராமல் இருக்கும், நமக்கு அந்த ஸ்மெல் வராமல் இருக்கும். இப்போ இதை மூடி போட்டுக்கலாங்க. மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கணும் சிம்மில் வச்சு. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கு. நான் திறந்து காமிச்சு இடையில நல்லா கிளறி காமிக்கிறேன் பாருங்கள். மஞ்சள் தூள்லாம் நல்லா ஸ்ப்ரெட் ஆகி கறி நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சுங்க.
திரும்ப நான் மூடி போட்டு இன்னொரு 5 நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு மொத்தத்துக்கு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா வேக வைங்க. இப்போ நான் மிக்ஸ் பண்ணுறேன் பாருங்கள். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். கோழி நல்லா வெந்து அதில் கரெக்டாக நம்ம ஸ்பூனால் உடச்சோன்னா உடையுது பாருங்கள். அந்தளவுக்கு வெந்துருச்சு. அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கலாம். வாணல் சூடான பிறகு ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. நான் சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கிங்க. இந்த மசாலாலாம் நம்ம வதக்கி அரைக்க போகிறோம். அதனால் ஒரு பட்டை, 2 ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு அன்னாசிப்பூ, ஒரு பிரிஞ்சி இலை ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை மிதமான தீயில் வச்சு நல்லா வருங்க. வறுத்த பிறகு அது கூட நம்ம வச்சுருக்கிற 1 டீஸ்பூன் ஜீரகத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. அடுப்பை மிதமான தீயில் வச்சுக்கிங்க. 1/2 டீஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கிங்க. 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கிங்க. பெருஞ்சீரகம் கண்டிப்பாக போடணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். கல்பாசி கொஞ்சம் போட்டுக்குங்க. நான் சொல்ல மறந்துட்டேன், ஆனால் நான் போட்டுட்டேன். இப்போ இது நல்லா வறுபட்டாச்சுங்க. நம்ம சேர்த்த மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு எல்லாமே. அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் 2 ஆட் பண்ணிக்கலாம். நான் அரைக்கிறதுனால கொஞ்சம் பெரிய சைஸில் தான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம் வதங்கின பிறகு அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. நான் கொஞ்சமாக ஒரு அரை தக்காளி அளவுக்கு, அரை கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் நான் சேர்க்காம வச்சுருக்கேன். நம்ம தாளிக்கிறப்ப சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க 12 முழு முந்திரி பருப்பை ஆட் பண்ணிக்கிங்க. இந்த முந்திரி பருப்பு தாங்க இதுக்கு சூப்பரான சுவையை கொடுக்கும். ரொம்ப ரிச்சான ஃபீலில் இருக்குங்க, கடைகளில் சாப்பிட்ற மாதிரியே. இது கூட மஞ்சத்தூள் தேவையான அளவு சேர்த்திங்கன்னா தக்காளி வெங்காயம் சீக்கிரம் வதங்கி வரும். அதனால் மஞ்சத்தூள் சிறிதளவு ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அந்த கருவேப்பிலையோட ஃப்ளேவரும் சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா ஆற விட்டுக்கலாம். ஆற விட்ட பிறகு ஒரு மிக்சி ஜார் எடுத்து நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளி ஆட் பண்ணி அரைச்சிக்கலாங்க. தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நம்ம ஜீரகம் மிளகெல்லாம் நல்லா அரைப்படணுங்க. நான் அரைச்ச பிறகு இந்த அளவுக்கு எனக்கு லூஸாக அரைச்சிருக்கேன் பாருங்கள். ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிருக்கேங்க. இப்போ வாங்க குழம்பு எப்படி தாளிக்கிறதுன்னு பார்ப்போம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கலாம். வாணல் சூடான பிறகு வாணலில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. எண்ணெய் சூடான பிறகு நம்ம மீதி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, ஒரு பட்டை, 2 ஏலக்காய், 3 கிராம்பு, கல்பாசிப்பூ ஒரு பூவில் பாதிப்பூ, பிரிஞ்சி இலை, அன்னாசிப்பூ எல்லாம் ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை மிதமான தீயில் வச்சு நல்லா பொரிய விடுங்க. இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்ச பிறகு இப்போ ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிங்க.
நாட்டுக்கோழிங்கிறதுனால நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நிறையா போட்டால் சீக்கிரம் உங்களுக்கு கறி வெந்து வரும். நீங்கள் இதே இந்த நாட்டுக்கோழியை குக்கரில் வேக வச்சிங்கன்னா ஒரு 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக மீதி வச்சு இந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு பொன்னிறமாக வரணும்லாம் தேவையில்லைங்க. கண்ணாடி பதம் வர வரையும் வெங்காயத்தை வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அது கூட நம்ம வச்சுருக்க ஒரு அரை தக்காளி பழத்தையும் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். இந்த ஸ்டேஜில் 3 பச்சை மிளகாவை கீரல் போட்டு ஆட் பண்ணிக்கிங்க. 3லேருந்து 4 பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற ஜீரகம், பெருஞ்சீரகம், மிளகு, தக்காளி, வெங்காயம் பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. இதை நம்ம வதக்கி அரைச்சிருக்கிறதுனால ஒரு நிமிஷம் வதங்க விடுங்க. வதங்கின பிறகு நம்ம மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், தனியாத்தூள், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 3 ஸ்பூன் சிக்கன் குழம்பு தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். இப்போ நல்லா குக் ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா கொதி வந்து எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கிற அந்த நாட்டுக்கோழியை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா பூ மாதிரி வெந்துருச்சுங்க நாட்டுக்கோழி. இதை நம்ம ஆட் பண்ண பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே சிக்கன் வேக வைக்கிறப்ப, நாட்டுக்கோழி வேக வைக்கிறப்ப உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் பார்த்து இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் இப்போ நம்ம வதக்கி அரைச்ச மிக்சி ஜாரில் இருக்கிற அந்த இதை தண்ணியை கழுவி ஊற்றிக்கிறேன். நீங்கள் அம்மியில் அரைச்சிங்கனாலும் அந்த அம்மியை கழுவிட்டு சேர்த்திங்கன்னா அதோட மணமும் சுவையும் அருமையாக இருக்குங்க குழம்புக்கு. நாட்டுக்கோழி குழம்புக்கு நம்மளோட கை கால் வலி, உடம்பு வலி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க இந்த குழம்பு. இப்போ ஒரு மூடி போட்டுக்கலாங்க. மூடி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் இதை வேக வைக்கணும். நான் இடையிலே கொஞ்சம் லைட்டாக திறந்து காமிக்கிறேன் பாருங்கள். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ திரும்ப நம்ம மூடி வச்சுக்கலாம். அது நல்லா ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா கொதி வரட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். கொதி வந்து எண்ணெய்லாம் கரெக்டாக பிரிஞ்சு வந்திருக்குது. நமக்கு மசாலா கூட சிக்கன் நல்லா சேர்ந்து நல்லா வெந்து வந்துருச்சுங்க. கிரேவியும் நமக்கு தடுப்பாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வச்சுருக்கிற கொத்தமல்லி இலைகளை அதில் இந்த மாதிரி கையால் டைரெக்டாக கிள்ளி ஆட் பண்ணிக்கிங்க. கத்தியால் வெட்டி ஆட் பண்ணுறதோட இந்த மாதிரி ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் அதோட மணம் நமக்கு அப்படியே கிடைக்கும் நாட்டுக்கோழி குழம்புக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நமக்கு சூப்பரான சுவையான நாட்டுக்கோழி குழம்பு வந்து தயாராகிடுச்சிங்க. இதை நம்ம சாதம்,சப்பாத்தி,இட்லி, தோசை எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணி சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எம்மியாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் ஒரு தடவை உங்கள் வீட்டில் நாட்டுக்கோழி குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.